ஸோ ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to the channel Curly Vlogs. And நான் இன்னொரு சேனலும் வச்சுருக்கேன், அண்ட் அது curlyreports. இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்க்கு நீங்கள் அந்த சேனல் பார்க்கலாம், என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸ்க்கு நீங்கள் இந்த சேனல் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி, வரலட்சுமி நோன்பு. ஸோ எங்கள் வீட்டில் இந்த ஃபங்க்ஷன் ரீசெண்டாக நடந்துச்சு. ஸோ நம்ம ஏன் இதை வந்து ஷூட் பண்ணி மக்களுக்காக காட்டக்கூடாது அப்படின்னு நான் வந்து இந்த வீடியோவை ஷூட் பண்ணேன். பேசிக்காக நான் வந்து கடவுள் பக்தி உள்ள ஆளா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. பேசிக்கலி எனக்கு கடவுள் பக்தியிலலாம் நம்பிக்கை கிடையாது. பட் இந்த வரலட்சுமி நோம்புக்கு எனக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து டெக்கரேட்டிவ் திங் வந்து நிறையவே இருக்கும். அதாவது அந்த அம்மன் வச்சு அதுக்கு சாரீலாம் ட்ரேப் பண்ணி கட்டி பின்னாடி பேக்ரவுண்ட்லாம் ரெடி பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜென்ரலாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு பண்ண பிடிக்கும். ஸோ ஒரு லாஸ்ட் 5-6 இயர்ஸாக நான் தான் இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வருஷமும் நான் அதை பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான வீடியோஸ் தான் இப்போ உங்களுக்காக காத்திருக்கு. நான் வளவலன்னு பேசாமல் let's go to the video. So first நம்ம இங்கே தான் எல்லா டெக்கரேஷன் எல்லாத்தையும் பண்ண போகிறோம். இந்த இடத்துல தான் சாமி வைக்க போகிறோம். ஸோ என்னடா சாமி பூஜா ரூம் ரொம்ப டம்மியாக இருக்கானே அப்படின்னு யோசிச்சிடாதீங்க. அண்ட் எப்போவுமே அம்மா வந்து மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற பூஜா ரூமில் தான் எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ கீழே இருக்க இந்த பூஜா ரூம் வந்து கொஞ்சம் டம்மி தான், அதாவது ஆல்டர்னேட்டிவ் சப்ஸ்டியூட்டாக தான் இதை யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி பெருசாக ஏதாவது நாங்கள் பண்ணும்போது இந்த ஸ்பேஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்த யூஸ் பண்ணிப்போம். அண்ட் இந்த இடத்துல தான் நம்ம இன்றைக்கி டெக்கரேஷன்லாம் பண்ணி பூஜாலாம் பண்ண போகிறோம். அண்ட் எப்படிலாம் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அண்டு ஏற்கனவே இந்த டேப்லாம் ஒட்டி வருஷா வருஷம் பண்ணுவோம், இப்படி தான் டேப்பை ஒட்டி அந்த இடத்த பண்ணிடுவோம். ஸோ இப்போயும் அப்படி தான் இருக்குது. And this is the table we use to அந்த சாமியை மேலே வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணுறதுக்கு. இந்த டேபிளில் ஒரு விஷயம் என்னென்னா, இவன் வருஷம் வருஷம் இவன் டொக்கு டொக்குன்னு ஆடுவான். ஏன்னா ஒரு கால் இவன்கிட்ட இருக்காது, அவனையும் ரெடி பண்ணணும். இப்போ அதுதான் இன்னொரு டாஸ்க்கு. ஸோ அதை நான் எப்படி ரெடி பண்ணுவேன் அப்படின்னா, அதை பாருங்கள், இந்த 4 கால் இருக்கா, இந்த கால் அவனுக்கு இருக்காது. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒரு அட்டை பீஸை அப்படி கட் பண்ணி அந்த காலுக்கு ஏற்ற மாதிரி அதை வச்சு அவனை மர்ச் பண்ணிடுறது. ஸோ இவன் வருஷம் வருஷம் இவனை ரெடி பண்ணுறது இல்லாமல் அவனுக்கு காலையும் ரெடி பண்ணணும். ஸோ இப்படி தான் ஃபைனல் லுக். நான் வந்து அந்த சால்வெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ சால்வையை யூஸ் பண்ணி ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். அந்த கீழே அம்மனை வைக்கிற அந்த பெஞ்ச் மாதிரி இதை கவர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் சேர் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து பேக்ரவுண்ட். ஸோ ஸ்க்ரீனை வந்து, அதாவது சால்வையை வந்துட்டு நான் ஸ்க்ரீன் மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது நீங்கள் எல்லாத்துக்குமே பண்ணலாம். பர்த்டே ஃபங்க்ஷன் வேறு பேக்ரவுண்ட் டெக்கரேட் பண்ணோம் அப்படின்னா வாலில் ஹேங்கிங் மாட்டிட்டு நீங்கள் அதை அப்படியே ஒரு கயிறில் கட்டி தொங்க விட்டுக்கலாம். இது வந்து நான் டபுள் டேப் போட்டு ஒட்டியிருக்கேன். ஏன்னா இங்கே என்னால் எதுவுமே தொங்க விட முடியல, அது ரொம்ப சின்ன ஸ்பேஸ். ஸோ எப்படி ஒட்டியிருக்கேன் அப்படின்னு பாருங்கள். ஸோ அதை டபுள் டேப்பை ஒட்டிட்டு அது மேலே இருக்கிறத கட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ஸ்க்ரீனை வந்து அதோட இது பண்ணிவிடுவேன், இப்படி ஒட்டிடுவேன். அப்போ அந்த இடத்துல அது ஸ்டிக்காக நின்றும். அப்படி தான் நான் வருஷா வருஷம் பண்ணுறேன். அதனால தான் நான் ஏற்கனவே உங்ககிட்ட காமிச்சேன்ல, அந்த இடம் எல்லாமே எப்படி இருக்குது பாருங்க அப்படின்னு சொன்னேன்ல, ஒட்டி ஒட்டி அந்த இடத்த அப்படி ஆக்கி. பட் இது வந்துட்டு வருஷா வருஷம் கீழே ஒட்டி ஒட்டி எடுக்கிறதுனால இப்படி ஆனாலும் இதை போட்டு நாங்கள் மெர்ஜ் பண்ணி மேனேஜ் பண்ணிடுவோம் அந்த இடத்த. அண்டு இதை ஒட்டின பிறகு ஒரு ஃபுல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. ஸோ ஜென்ரலாக நீங்கள் வந்து இது ஒரு வால் சைடில் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் கிழக்கு பார்த்து பண்ணணும். கிழக்கு பார்த்து பூஜை ரூம் இருக்கிறதுனால அது கீழே வால் எதுவும் கிடையாது, அங்கே வேறு எதுவும் நாங்கள் பண்ணவே முடியாது. ஸோ இந்த இடத்துல தான் ஒரு சின்னதாக ரெடி பண்ணிவிட்டேன். அண்டு இப்போ வந்து சாரீ இருக்கிறதுலே மோஸ்ட் கஷ்டமான thing in doing this poojas decoration அப்படின்னா எனக்கு இந்த சாரீ தான். ஸோ அவனை கஷ்டப்பட்டு மடித்து ட்ரேப் பண்ணி, என்னென்னா எனக்கே ட்ரேப் பண்ண வராது. ஸோ நான் என்ன பண்ணிப்பேன் அப்படின்னா, ஒரு நியூ சாரீ தான் எப்போவுமே சாமிக்கு ட்ரேப் பண்ணுவாங்க. அண்ட் அது வந்து இந்த மாதிரி ஒரு மடித்த சாரியாக இருந்தால் பெட்டர். நம்ம பட்டு சாரீலாம் எடுத்தோம் அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி ஏற்கனவே இந்த என்ன சொல்லுவாங்க, இதை கொசுவம் எடுத்ததுன்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி அந்த இதில் ட்ரேப் பண்ண மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ப்ளீட் ப்ளீட்டாக அப்படியே இருக்கும். அப்படியே ட்ரேப் பண்ணி பட்டு சாரீலாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கிற புது சாரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ ஜென்ரலாக அம்மா கொடுக்குறதே அந்த மாதிரி தான் பார்த்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறதா கொடுத்தாங்கன்னா மோர் கன்வீனியன்ட், மோர் ஈஸி, வேலையே இருக்காது உங்களுக்கு. அதை அப்படியே மடிப்பெடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ நான் வந்து இது என்ன மாதிரி சாரீ அப்படின்னு காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு இதை வச்சு காமிச்சேன். Because நான் ஸ்டார்டிங்கே அதை காட்டாமல் விரிச்சிட்டேன். ஸோ that இப்போ அது என்ன மாதிரி சாரீ இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இந்த கிளிப்பிங்கை நான் எடுத்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு அதை எப்படி மடிக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். ஒன்றுமே இல்லை, இதை வந்து அப்படியே டபுள் ஆக்கணும். நம்ம வந்து ஃபுல்லாக சாரியை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த எங்கேருந்து நம்ம பின்னாடியிலேருந்து கட்டுறோம் இல்லையா, முந்தானையை அந்த பக்கம் விட்டுட்டு பின்னாடியிலேருந்து அதை அப்படியே டபுள் ஆக்கிடணும். ஸோ அதை நான் எப்படி டபுள் மடிச்சிடணும், மடிச்சுட்டு இந்த மடிப்பு கலையாமல் அதை நம்ம அப்படியே எடுக்கணும். ஸோ பாருங்கள், நான் வந்து அப்படியே டபுளாக அதை மடிச்சிட்டேன். அதாவது ரெண்டு ரெண்டு கார்னரையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். அப்படியே மடிச்சுட்டு உங்களுக்கு அந்த ப்ளீட்ஸ் அப்படியே இருக்கும். ஏற்கனவே ப்ளீட்ஸ் எடுத்து அந்த சாரீ அப்படியே இருக்கும். அதை கொஞ்சம் கூட அந்த மடிப்பு கலையாமல் அழகாக எடுக்கணும் ஒன்று ஒன்றா. அப்படி நீங்கள் எடுக்கும்போது தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்டு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறீங்க, இல்லை சாரீ வந்து அம்மனுக்கு கட்ட எனக்கு கஷ்டமாக இருக்கும், I need a simple way அப்படின்லாம் சொன்னீங்கன்னா இந்த மாதிரி சாரீ சூஸ் பண்ணுறது வாஸ் அ பெட்டர் திங். நான் அப்படி தான் வருஷா வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு அப்படி தான் கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எடுத்து கிளிப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சாரீ வந்து நம்ம பின் பண்ணி வச்சோம் அப்படின்னா அதை அப்படியே நம்ம எடுத்து அதில் வைக்க முடியாது. கிளிப் பண்ணும்போது தான் உங்களுக்கு அது கரெக்டாக வரும். ஸோ இந்த மாதிரி அந்த டபுளாக மடித்ததுக்கப்புறம் அந்த ஷேப்பை எடுத்து எடுத்து விட்டுறணும். ஸோ பின்னாடி வந்து ஒரு குட்டி பையன் தெரிகிறான் பாருங்க, அவன் வேணும்னே வீடியோவில் தெரியணும் அப்படின்னே வந்து அங்கங்கே நின்றுட்டு இருந்தான். So finally is on a video. So நம்ம சாரீக்கு வருவோம்.
ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வச்சுட்டு அண்ட் அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு ப்ளீட். ஸோ அந்த ப்ளீட்ஸ் வந்து உங்களுக்கு முந்தான வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி எடுக்கலாம். அப்போ தான் அம்மனுக்கு வந்து கீழே அந்த மடி கட்டும்போது விரிஞ்சு வரும். அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி விரிஞ்சு வரணும் அப்படின்னா கீழே வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து கிளிப்ஸ் ஃபுல்லாக போடலாம். ஸோ பின் பண்ணிங்க அப்படின்னா கஷ்டமாயிடும். ஸோ ஒன்று ஒன்றா எடுத்து நான் எல்லாத்துக்கும் பின் ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கட்ட ஸ்டார்ட் பண்ணுவேன். அண்ட் கீழே வந்து ஒரு சால்வையை போட்டு அது மேலே புது சாரீ அண்ட் அம்மனுக்கு கட்ட போகிறதுக்கு முன்னாடி பார்த்து பார்த்து கட்டணும். அண்ட் இந்த திங்ஸ்லாம் நான் கொஞ்சம் பார்க்க மாட்டேன். சரி, லைக் எனக்கு நல்லா பண்ணால் போதும், it should be better to look அப்படின்னு நினப்பேன். பட் அம்மாவுக்கு வந்து அது பார்த்து எல்லாம் பக்தியோடு பண்ணணும். அதனாலேயே கொஞ்சம் பார்த்து பார்த்து அவங்களுக்காக பண்ணணும். ப்ளஸ் போட்டு அது கால்லாம் படாமல் அந்த மாதிரி அழகாக எடுத்து அம்மனுக்கு கட்டணும். ஸோ அந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் ஒன்று ஒன்றும். ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ப்ளீட்ஸு முன்னாடி எடுத்துட்டீங்க அப்படின்னா கன்வீனியண்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் பின்னாடி அந்த டபுளாக மடிச்சிருக்கிறது அந்த சைடும் ப்ளீட் விழுந்திருக்கும், இந்த சைடும் ப்ளீட் இருக்கும். ஸோ அது முடிச்சுட்டு முந்தானை. ஸோ முந்தானை வாஸ் ஸோ ஈஸி. நீங்கள் சாரீ கட்டுற லேடியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி. எப்படி வந்து நம்ம சாரீ ப்ளீட்டிங் எப்படி எடுப்போமோ, நமக்கு கட்டிக்க எப்படி எடுப்போமோ அதே மாதிரி அழகாக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக வரும். பெருசாக வேலையே கிடையாது. அந்த ஸ்டார்ட் எண்டோ சாரியோட எண்ட்லேருந்து முந்தானை வர வரைக்கும் அதை டபுளாக மடிச்சுக்கிட்டே வந்து இந்த இடத்துல வந்து முந்தானையை மட்டும் நம்ம எப்படி நம்ம சாரிக்கு எடுப்போமோ அந்த மாதிரி எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி எடுத்து நான் இங்கேயும் கிளிப் பண்ணிட்டேன். ஸோ இங்கே வந்து நீங்கள் பின் கூட போட்டுக்கலாம். அதாவது எண்டில் பின் பண்ண வேண்டாம், ஏன்னா அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாயிடும். அண்ட் அந்த பாய், அந்த குட்டி பாய், அவனுக்கு வந்து வீடியோவில் வரணும். ஸோ வேணும்னே வந்து என் வீடியோவை கலைச்சி அந்த கிளிப்பை அவன் தான் கொடுத்துட்ருந்தான். ஸோ அவனுக்கு வந்து வீடியோவில் வரணும் அப்படிங்கிறதுக்காக உள்ளே புகுந்து புகுந்து வந்து கொடுத்துட்ருந்தான். So coming back to saree, நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகாக அதே மாதிரி நான் எடுத்து, ஸோ நமக்கு எப்படி நம்ம மேலே வைக்க அந்த ப்ளீட்ஸ் எடுத்து அதை விரிச்சு விடுவோமோ அதே மாதிரி நீங்கள் விரிச்சா போதும். ஸோ ஃபைனலி சாரீ வந்து நான் ட்ரேப் பண்ணிட்டேன். இப்போ இதை எடுத்து அம்மனுக்கு ரெடி பண்ணால் போதும். அண்ட் இப்போ வந்து நம்ம அம்மனை ரெடி பண்ணோம். ஸோ அம்மனுக்கான திங்ஸ் எல்லாத்தையுமே நான் காட்டுறேன். சாரீ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி டபுளாக மடித்து அது மடிப்பு கலையாமல் அப்படியே இது கிளிப் பண்ணிட்டேன். ட்ரேப்பிங் பண்ணுறது கிளிப் பண்ணிவிட்டு அண்ட் அப்படியே வந்து க்ளோசிங்கில் நான் முந்தானையை வந்து எடுத்து அதை நம்ம எப்படி முந்தானைக்கு போடுவோமோ அதே மாதிரி மடித்து வச்சுட்டேன். ஓகேவா? இப்படி தான். This is a simple way. And நிறைய லாட் ஆஃப் வே இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி நானும் பல யூடியூப் சேனல் பார்த்து சாரீ ட்ரேப் பண்ணலாம் பண்ணியிருக்கேன். ஸோ இது simple way. And this is what அந்த அம்மனுக்கு மேலே வைக்கிற சொம்பு. ஸோ இது வந்து ஒரு வெள்ளி சொம்பு. இது ரொம்ப வருஷமாக எங்கள் வீட்டில் இதில் தான் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இதுக்குள்ளே வந்து சில நீடட் திங்ஸ் எல்லாம் போடணும். அது அம்மா ஆல்ரெடி போட்டு வச்சுருக்காங்க. அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன் சாரீ பிஸியில் இருந்ததுனால. ஸோ அதுக்குள்ளே வந்து நிறைய இந்த பேரிச்சம்பழம், லெமன், அப்புறம் முந்திரி, என்னென்னோ நீடட் திங்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் போட்டுட்டு தான் அந்த டப்பாலாம் பின்னாடி வச்சுருக்காங்க. ஸோ மஞ்சள், தாலி கயிறு, அந்த மாதிரி எல்லாத்தையுமே உள்ளே போட்டு அம்மனுக்கு வேணுங்கிற மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் இந்த அம்மன். ஸோ இது வந்து ரொம்ப வருஷமாக ஸ்பெஷலாக எங்கள் வீட்டில் இருந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேலே வருஷம் வருஷம் வச்சிட்ருக்க ஒரு அம்மன். கிட்டத்தட்ட 114 இயர்ஸ் இந்த அம்மனோட அந்த ஏஜ் சொல்லணுன்னா. ஸோ இந்த மாதிரி வருஷம் வருஷம் இதை வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போது இதை வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், எத்தனை வருஷமாக இது கடந்து இங்கே வந்திருக்கு. அண்ட் இதை வந்து தேங்காயில் வச்சு, ஸோ முதல்ல ஒரு குடம், அப்புறம் சொம்பு அண்ட் தேங்காய் வச்சு, அந்த தேங்காய் பின்னாடி தான் அம்மனை வைக்கணும். ஸோ இதில் பேட் லக் என்னென்னா, எங்கள் வீட்டில் பெரிய தேங்காய் கொடுத்துட்டாங்க. அண்ட் அவனை வச்சு நான் கட்டினதே பெரிய பாடாக இருந்துச்சு சாரியை. ஸோ அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த சொம்பு அண்ட் இந்த தேங்காயில் இருக்கிற அம்மன் அண்ட் நெக்ஸ்ட்டு அம்மனோட ஹேர். ஸோ அம்மனுக்கு வந்து எப்போவுமே ஜடை வைக்கணும். அண்ட் இந்த குஞ்சமும் வைப்பாங்க ஜடையில். ஸோ இதெல்லாம் எங்கள் வீட்டில் இயர்லி அப்படியே எடுத்து வச்சுருவாங்க. இப்போ இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாம் பேக் ஆகிடும். திரும்பி நெக்ஸ்ட் இயர் இது எல்லாமே அப்படியே வெளில வரும். ஸோ அழகாக ஜடையை ஃபுல்லாக பின்னி அண்ட் இதை நான் வந்து கதவுல வச்சு பின்னிக்கிட்டேன். நான் இப்படி தான் கதவுல வச்சு சாரீ ப்ளீட் பண்ணுறது இருக்கட்டும், இதெல்லாமே நான் அப்பப்போ டோரை யூஸ் பண்ணுவேன். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா குஞ்சம். ஸோ இது ரொம்ப சிக்காயி அப்படியே எடுத்து வச்சுட்டாங்க போல் போன வருஷம். ரொம்ப சிக்காயி கிடந்தான். அவனை நான் கஷ்டப்பட்டு எடுத்து இந்த மாதிரி வச்சு டெக்கரேட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ண ஹேரில். ஸோ சிக்கி எடுக்க முடியல, ஏதோ ஒன்று அப்படியே வச்சு கட்டுவோம் வந்துடும் அப்படின்னு நினச்சி தான் கட்டினேன். சரி கஷ்டம் இதை பண்ணுறது, ஏன்னா அதை சிக்கி எடுக்க முடியல, அதனால நான் அப்படியே வச்சு கட்டிட்டேன். அண்ட் இந்த மாதிரி ஹேரை நல்லா சிக்கி எடுத்துகிட்டு டை பண்ணணும். ஸோ எவ்ரி இயர் இவன் தான் வந்து எங்கள் வீட்டில் இருப்பான். இந்த ஹேர் வந்து அம்மனுக்கான ஹேர். ஸோ இதை நாங்கள் எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டோம். அம்மனுக்கான ஹேரு, இந்த இது சொம்பு, அப்புறம் அம்மனோட ஃபேஸ், இது எல்லாமே அப்படியே ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே எடுத்து பத்திரமா வச்சுருவாங்க. ஸோ இப்போயும் அதை அப்படியே பத்திரமா வச்சு தான் எடுத்து கொடுத்தாங்க. திருப்பி அந்த ப்ராசஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ லாஸ்ட் ஒரு 5-6 இயர்ஸாக நான் தான் பண்ணிகிட்ருக்கேன் இது எல்லாத்தையுமே. ஸோ எனக்கு டெக்கரேட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நான் அவ்வளோ பக்தியாக இந்த சாமி கும்பிட்ற பழக்கம்லாம் நம்மளுக்கு கிடையாது. That and all வீட்டில் இருக்கிறவங்க பண்ணுறது. பட் நமக்கு அந்த டெக்கரேட் பண்ணுறது, அழகாக ரெடி பண்ணி கொடுத்துட்றது, அந்த திங்ஸ் பிடிக்கும். அதனால தான் நான் அதை பண்ணுவேன். ஸோ அப்படி தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அண்டு ஹேர் வந்து ஒரு சைட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து சாரியையும் ட்ரேப் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அம்மனை வச்சு எல்லாத்தையும் கட்டுறது தான் வேலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஹேரை ரெடி பண்ணிவிட்டு, ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே பூ வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ ரொம்ப டைட்டாக பின்னிட்டு அப்படியே வச்சிங்கன்னா பெருசாக எதுவும் இஷ்யூ இல்லை, it's okay to put. ஆனால் கொஞ்சம் இந்த மாதிரி ஈஸியாக வச்சதுக்கு பிறகு உங்களுக்கு அதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ இப்போ ஃபைனலி இதுதான் ஹேர், இதை தான் நம்ம அப்படியே வைக்க போகிறோம். அண்டு இதுதான் அம்மனோட அந்த உடம்பு அப்படின்னு சொல்லலாம், பாடி. ஸோ இதை நம்ம பாடியாக வச்சு அது மேலே நம்ம இப்போ சொம்பை வைக்க போகிறோம். ஸோ சொம்புக்குள்ளே அம்மா எல்லா திங்ஸையும் ஆல்ரெடி போட்டு வச்சுட்டாங்க. ஸோ அப்படியே நான் வச்சு கீழே வந்து இந்த கயிறை கட்டுறேன். ஸோ இது ஜென்ரலாக நீங்கள் வந்து லைட்டான சாரியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கயிறை யூஸ் பண்ணிக்கலாம், குடத்து மேலே கட்டினது. பட் நான் வந்து பட்டு சாரீங்கிறதுனால அதை கயிறை யூஸ் பண்ணல, அது சும்மா கட்டி வச்சுருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து சொம்பில் இந்த மாதிரி ஒரு குச்சி, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டப்பை இருக்கும் இல்லையா, கட்டப்பையில் இருக்க குச்சி. ஸோ எனக்கு மரக்குச்சி எதுவுமே கிடைக்கல, இந்த பிளாஸ்டிக் குச்சி தான் கிடச்சிது. ஸோ இதை வச்சு இது வந்து ஒரு அம்மனோட கை மாதிரி உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த குச்சியை வச்சு கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களால் எவ்வளோ டைட்டாக கட்ட முடியுதோ அவ்வளோ டைட்டாக கட்டிக்கோங்க. ஏன்னா இந்த குச்சி தான் எல்லாத்தையுமே நெக்ஸ்ட்டு ஹோல்ட் பண்ண போகுது. அம்மனோட சாரீ, அம்மனோட ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே இதுதான் ஹோல்ட் பண்ணும். ஸோ நல்லா டைட்டாக இதில் பேங்கிள்ஸ் போடணும், அதனால் டைட்டாக கட்டிக்கோங்க. அண்ட் கீழே இருக்கிற அந்த குடத்தில் இருக்க கட்டியிருக்கிறது வந்து இன்கேஸ் நீங்கள் லைட்டான சாரீ கட்டிங்க அப்படின்னா அதுக்குள்ளே மடித்து விடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பட் நான் பட்டு சாரீ கட்டுறதுனால அதோட அந்த கொசுவத்தை எல்லாத்தையுமே குடத்துக்குள்ளேயே விட்டுருவேன். நீங்கள் இன்கேஸ் வந்து லைட்டான சாரீ கட்டுறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் இந்த கீழே கட்டியிருக்க இதுக்குள்ளே விடலாம். ஸோ இது இப்படி தான் அம்மனோட ஃபுல் பாடியாக இதை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சொம்பு மேலே தான் இப்போ நம்ம வந்து ஸோ நெக்ஸ்ட்டு சாரீ கட்ட நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ சாரீ பார்த்திங்கன்னா அந்த கிளிப்பை நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த மாதிரி கிளிப் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா it should be more convenient. Pin பண்ணால் உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும், அந்த இது அப்படியே ஸ்டாட்டிக்காக நின்றும். இந்த மாதிரி கிளிப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம அதுக்குள்ளே வச்சதுக்கப்புறம் நமக்கு எப்படியெல்லாம் வேணுமோ அந்த மாதிரிலாம் இழுத்து விட்டுக்கலாம், which was a best thing. ஆக்சுவலாக சொல்லணும்னா எனக்கு என் சாரியே கட்ட தெரியாதுங்க, அதுதான் உண்மை. நான் பக்காவாக ப்ளீட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுப்பேன், அப்படியே அப்படி எடுத்து கட்டிப்பேன். திடீர்னு ஒரு சாரியை கொடுத்து ப்ளீட்லாம் பண்ணாமல் நீ கட்டுமா அப்படின்னா இது ரொம்ப கேவலமாக வரும். பட் அம்மனுக்கு வந்து எனக்கு சாரீ கட்டி கட்டி எவ்ரி இயர் வந்து பழக்கமாயிடுச்சு எந்த மாதிரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போவும் நான் அப்படி தான் கட்டிகிட்டு இருக்கேன். அண்ட் இது மாதிரி உங்களுக்கு நியூ சாரீ அண்ட் நான் சொன்ன மாதிரி மடிப்பில் அந்த சாரீ இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி. ஒரு குழந்தைக்கு நம்ம சாரீ கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி அம்மனுக்கு ரொம்ப அழகாக நம்ம கட்டிடலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எனக்கு ஒர்க்கே கிடையாது. அழகாக அதை நான் டபுள் ஆக்கி ப்ளீட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த ப்ளீட்டை எடுத்து எடுத்து அதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் கட்டிட்டேன். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே அழகாக தெரியும்.
அப்படியே நீங்கள் அதை மடித்து மடித்து உள்ளே வச்சா மட்டும் போதும், உங்களுக்கு வேறு வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சரி, அது கொஞ்சம் பட்டு சாரியாக இருக்கிறதுனால நம்ம அவனை வந்து கொஞ்சம் அடக்கணும், அதுதான் பெரிய டாஸ்க். Because ரொம்ப முன்னாடிலாம் நான் காட்டன் சாரீ அண்டு இந்த லைக் ஏதோ ஒரு சில்க் சொல்லுவாங்க, that's not should be a real silk, original கிடையாது, பட் ஏதோ ஒரு காட்டன் சில்கோ என்னவோ சொல்லுவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அந்த மாதிரி சாரீலாம் எடுத்திங்கன்னா. பட் பட்டு சாரீ அப்படின்றப்போ உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் என்ன அப்படின்னா அவனை வந்து நீங்கள் கரெக்டாக அந்த படியை வைக்கணும் அப்படிங்கிறது தான். பட் இது புது சாரீ அப்படின்றதுனால கொஞ்சம் படிஞ்சிட்டான். ஸோ இந்த மாதிரி அவனை சுற்றி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிற அந்த குடமே தெரியாது. ஸோ அது ஃபுல்லாக கவர் ஆகிடும். அண்ட் மேலே நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அந்த சொம்பும் உங்களுக்கு தெரியாது. ஸோ அம்மனோட ஃபேஸ் வச்சுட்டோம் அப்படின்னா அது ஃபுல்லாக அம்மனோட பாடி ஆகிடும். பின்னாடி வந்து அது விழுந்துருச்சு, டபுள் டேப் சரியாக இல்லாதனால. அண்ட் இந்த மாதிரி இவனை வச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த கீழே இருக்கிறவனை வந்து ஃபுல்லாக இழுத்து விட்டுறணும். அப்போ தான் உங்களுக்கு மேலே வந்து இதுவாகாது. ஒரு வேளை கீழே இருந்து மேலே டைட்டாக வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு அது சொம்ப கீழே தள்ளுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கீழே ஃபுல்லாக கரெக்ட் பண்ணிவிட்டு அது பிறகு நம்ம மேலே வந்து கரெக்டாக எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா கீழே அம்மன் ரெடி ஆகிட்டாங்க. அண்ட் this what final. இப்போதைக்கு சாரீ ட்ரேப் பண்ணியிருக்கிறது இப்படி தான் நான் சாரியை ட்ரேப் பண்ணியிருக்கேன். அண்ட் அம்மன் ஃபேஸ் எல்லாம் வச்சப்புறம் அந்த ஒட்டியானம் கட்டுவாங்க இல்லையா, அதை கட்டும்போது முந்தானை முன்னாடி வரும். So this is what I told, முந்தானை முன்னாடி வந்துருச்சு. ஸோ இப்போ நான் கட்டுறப்ப என்ன இப்படி மொக்கையாக இருக்கே அப்படின்னு நினச்சிடாதீங்க. கொஞ்சம் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணணும் சாரியை. ஏன்னா ஆல்ரெடி அந்த தேங்காய் வந்து ரொம்பவே பெருசாக அம்மா கொடுத்துட்டாங்க, அதனால் அந்த தேங்காய் வச்சு தான் படாத பாடுபட்டுட்டேன். ஸோ சாரீ நம்ம ஃபஸ்ட்டு அழகாக வச்சோம் இல்லையா, அந்த மாதிரி அம்மன் ஃபேஸை வச்சதுக்கு பிறகு ட்ரேப் பண்ணும். ஐயோ அம்மன் லைட்டாக கொஞ்சம் அந்த தேங்காய் நான் சொன்ன மாதிரி அவன் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தான். அண்ட் அவனை வச்சு ஃபைனலி இப்போதைக்கு ஓரளவு ட்ரேப் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் நம்ம பூஜை பண்ணுவோம் அப்படின்றதுனால இன்றைக்கி அம்மனை வீட்டுக்குள்ளே அழைக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த செட்டப் எல்லாமே. ஸோ நம்ம ஃபைனலாக எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கிட்டத்தட்ட இதை அம்மனோட ஃபேஸ் மட்டுமே 114 இயர்ஸ் எங்கள் வீட்டில் இருந்திருக்கு அப்படின்னு அம்மா சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஓரளவு ஃபுல் செட்டப் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வெளில வீட்டிலேருந்து உள்ளே அழைச்சிட்டு வரணும் அம்மனை. இது வந்து ஃபங்க்ஷனுக்கு, அதாவது மார்னிங் ஃபங்க்ஷன், ஆடி வெள்ளி மார்னிங் இதை பண்ணுற பூஜை அப்படின்னா அதுக்கு மொதல் நாள் ஈவினிங் வந்து இந்த மாதிரி அம்மனை உள்ளே கூப்பிட்டு வரணும். ஸோ கோலம் எல்லாமே நான் தான் போட்டு ரெடி பண்ணேன். ஸோ அண்ட் ஃபைனலி இப்போ வந்து நம்ம அம்மனை வீட்டுக்குள்ளே அழைக்க போகிறோம். ஸோ நீங்கள் இன்கேஸ் நீங்கள் ஃபங்க்ஷன் பண்ணுறீங்க, don't know it before அப்படின்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆரத்தி எடுத்து ஃபர்ஸ்ட் டே ஈவினிங் வந்து அம்மனை வீட்டுக்குள்ளே அழைக்கணும். ஸோ அம்மா வந்து ஆரத்திலாம் ரெடி பண்ணுறாங்க. ஸோ நான் அப்படியே குடத்தோடு செஞ்சேன் இல்லையா அம்மனை, இதுக்கப்புறம் அவங்க அம்மன் ஆயிட்டாங்க, நாட்ட குடம். ஸோ அம்மனை வந்து வெளில எடுத்துகிட்டு வந்து வரலட்சுமியை ஏதோ பாட்டெலாம் பாடினாங்க. I didn't know about that. But நீங்கள் கூகுளில் தேடினா அந்த பாட்டெலாம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வரலட்சுமி சாங்ஸ்னு போடுங்க, உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த சாங்ஸ் எல்லாம் போடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் பாடுங்க. That should be more better. And இந்த மாதிரி எடுத்து ஆரத்தி எடுத்து அம்மனை வந்து உள்ளே கூட்டுட்டு வரணும். ஸோ ஃபஸ்ட்டு ஈவினிங் வந்து உள்ளே கூட்டுட்டு வந்ததுக்கு பிறகு நம்ம இன்னும் நிறைய டெக்கரேஷன் இருக்குது. அம்மனுக்கு வந்து ஜுவல்ஸ் போடணும், இன்னும் ஹேர் வைக்கணும், வளையல் போடணும், இதெல்லாம் இருக்குது. ஸோ இப்போதைக்கு அம்மனை வந்து லைட்டாக ரெடி பண்ணி எல்லாத்தையும் போட்டு அப்படியே அம்மனை வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்துடும். ஸோ பார்த்தா அம்மன் எங்கள் வீட்டுக்குள்ளே வராங்க. மெதுவாக அம்மனை எடுத்துகிட்டு வந்து அப்படியே அந்த இடத்துல நான் அழகாக வச்சுட்டேன். ஸோ பார்த்திங்கன்னா அப்படியே திருப்பி வைக்கிறதா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த தலை வந்து ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்படுத்திட்டான். Because it was a big தேங்காய், அதனால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு வழியாக அம்மனை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சாச்சு. அண்ட் நெக்ஸ்ட்டு அம்மனை வந்து இன்னும் நம்ம சூப்பராக ரெடி பண்ணோம். நான் அந்த தேங்காவை அதுக்கப்புறம் கொஞ்சம் அம்மனோட ஃபேஸ் மட்டும் மாற்றிட்டேங்க. ஏன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அதை வச்சு மேனேஜ் பண்ண முடியல. சாரீ வந்து அந்த இடத்துல நிற்கலை, அந்த நெக்கிட்ட அழகாக ஹெட் பொசிஷன் நிற்கலை. அதனால் திருப்பி ஒரு குட்டி தேங்காவாக வச்சு நான் அம்மனை ரெடி பண்ணிட்டேன். அண்ட் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து தீபாராதனை காட்டணும். அண்ட் அதையுமே வீட்டில் பண்ணியிருப்பாங்க. ஸோ அம்மன் ஃபுல்லாக ரெடி பண்ணதுக்கப்புறம் அம்மனுக்கு நெய்வேத்தியத்துக்கு வெறும் பால் மட்டுமே வச்சு அன்றைக்கி ஈவினிங் வந்து தீபாராதனை காட்டி அம்மனை ரெடி பண்ணி வச்சுருவோம். அண்ட் நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எல்லாமே நடக்கும். ஸோ நான் இப்போ வந்து அம்மனை லைட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, இதில் அப்படியே தீபாராதனை காட்டி அண்ட் இதை அப்படியே வச்சுருவோம். அதுக்கு பிறகு நாளைக்கு மார்னிங் எல்லா டெக்கரேஷனும் முடிஞ்சிடும். பின்னாடி ஒட்டினதை அவன் திருப்பி திருப்பி விழுந்துகிட்டே இருக்கான். நான் ஆல்ரெடி வச்சுருந்தேன், பட் விழுந்துட்டான். ஸோ இப்போ வந்து அம்மனுக்கு தீபாராதனை காட்டியாச்சு. ஸோ இப்போதைக்கு அம்மன் இப்படி தான் இருக்காங்க. பட் சாரீ வந்து வாஸ் not என்னோடய இது ஃபுல்லாக வரல, ரொம்ப அழகாக வரலன்னு தான் சொல்லணும். கச்சமுச்சன்னு தான் இருந்தாங்க. ஸோ கொஞ்சம் நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் நான் ரெடி பண்ணேன். ஜுவல்ஸும் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் இதுதான் ஃபைனலி நான் அம்மனை ஓரளவு நல்லா ரெடி பண்ணிட்டேன். தேங்காவும் சின்ன தேங்காவாக வாங்கி வச்சு அழகாக அம்மனுக்கு ஃபேஸையும் கொடுத்துட்டு ஃப்ளார்ஸ் எல்லாம் வச்சு அண்ட் அந்த ஜடையில் வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு அழகாக ஃப்ளார்ஸ்லாம் வச்சு சாரியையும் நல்லபடியாக அப்படி இப்படின்னு ட்ரே பண்ணியாச்சு. And this was a simple way to drape a saree for Amman. நீங்கள் இன்னும் பெட்டராக வேணும், நல்லா வேணும் அப்படின்னா நிறைய வீடியோஸ் இருக்குங்க யூடியூப்பில், நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அவங்களையும் கூட போய் பார்க்கலாம். அழகாக இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணேன். ஃபார் the first time பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி சிம்பிளாகவே ட்ரை பண்ணுங்கள். ஸோ அம்மனை ஃபுல்லாக நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ அழகாக ட்ரே பண்ணி அவங்களுக்கு ஹேர் வச்சு பூ வச்சு ஃபேஸ் எல்லாம் அழகாக வச்சு எல்லாமே போட்டாச்சு. ஜுவல்ஸ் எல்லாம் போட்டாச்சு. அம்மன் அழகாக ரெடி ஆகிட்டாங்க. அண்ட் அவங்களுடைய அந்த குச்சி நான் வச்சுருந்தேன் இல்லையா, அதில் இதுவும் போட்டிருக்கோம் பேங்கிள்ஸும். அண்டு இப்போது வந்து மார்னிங் எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. ஸோ எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டான்ற மாதிரி அந்த பூஜை ரூம் வந்து இப்போ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சாமிக்கு ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சு பேக்ரவுண்டெல்லாம் ரெடி பண்ணி வாழை மரம்லாம் வச்சு அம்மனுக்கு அழகாக எல்லாத்தையும் பண்ணி ரொம்ப அழகாக வச்சாச்சு. ஸோ அங்கே ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு அம்மனுக்கு போட வேண்டிய ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையும் வச்சு அழகாக ரெடி பண்ணிட்டோம். அம்மனே ரொம்ப அழகாக இருக்காங்க. ஸோ அந்த மார்னிங் வந்து அப்படியே ஒரு வைப்பாக இருக்கும் வீடு. அந்த ஃபஸ்ட் டே ஈவினிங் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி மார்னிங் ஒரே வைப்பாக இருக்கும் வீடு. ஸோ இப்போ அப்படி தான் இருக்குது. எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அண்ட் அம்மனுக்கு நெய்வேத்தியத்துக்கு சமைச்சிட்ருக்காங்க. ஸோ அம்மன் அந்த சமையல் முடித்தோடனே பூஜை எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். ஃப்ளவர்ஸ் வந்து எல்லா ஃப்ளவர்ஸுமே இருக்குது, ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்குது. நெய்வேத்தியத்துக்கு தேவையானது தான் செஞ்சிட்ருக்காங்க. அது முடிஞ்சோடனே பூஜையும் ஸ்டார்ட் ஆகிடும். அண்ட் பார்த்திங்கன்னா சாமி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நிறைய விளக்கும் ஏற்றி வச்சுருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் பூஜை வந்து வீட்டில் இருக்கிற மாட்டுக்கு தான். ஸோ எங்கள் வீட்டில் அந்த மாடு கன்றுக்குட்டி ரெண்டுமே இருக்குது. என்ன பூஜை பண்ணாலுமே இவங்களுக்கு ஃபஸ்ட்டு பூஜையை முடிச்சுட்டு கோமாதாவை கும்பிட்டுட்டு தான் நெக்ஸ்ட் எங்கள் அம்மா எல்லாத்தையுமே கும்பிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இவங்களுக்கு பூஜை போட்டாச்சு. அவங்க பூவெல்லாம் வச்சா அவங்க பூவை சாப்பிடாம பக்கத்தில் இருக்க கன்றுக்குட்டி பூவை சாப்பிட்ருக்காங்க. அண்ட் this is Kamakshi பெரிய மாடு. அண்ட் இவன் வந்து சிவகாமி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து அம்மனுக்கு சாத்த வேண்டிய சாரீ அண்ட் வரவங்களுக்கு வச்சு கொடுக்க வேண்டிய சாரீ, ப்ளவுஸ், நிறைய திங்ஸ் வரவங்களுக்கு வச்சு கொடுப்பாங்க. ஸோ அது எல்லாமே கொண்டு வந்து கூட வச்சுட்டோம். ஸோ இன்னுமே சில விஷயம் மிஸ்ஸிங். கண்ணாடிலாம் வச்சுருந்தோம். கண்ணாடி, அவங்களுக்கு வளையல், நிறைய விஷயம் இருக்கும். அதெல்லாம் நாங்கள் பூஜையில் அங்கே வைக்க மறந்துட்டோம். இந்த கிளிப் வந்து நான் வைக்கிறதுக்கு முன்னாடி எடுத்தேன், அப்புறமா நாங்கள் லேட்டராக அதை கொண்டு வந்து வச்சோம். சாரி, நான் அதை மறந்துட்டேன். ஸோ அந்த மாதிரி திங்ஸ் எல்லாத்தையுமே வச்சு இப்போ வந்து பூஜை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அண்ட் பூஜை பண்ணும்போது நீங்கள் இன்கேஸ் இதை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா வரலட்சுமி பூஜாக்குன்னு சில மந்திரங்கள்லாம் சொல்லணும். ஸோ அதுக்கான புக்ஸ் எல்லாமே விற்கிது. ஸோ நீங்கள் அந்த புக்ஸ் எல்லாம் வாங்கி அதில் இருக்கிற மந்திரத்தை அப்படியே ஒன்று ஒன்றா சொன்னாலுமே போதும். ஸோ இப்போ வந்து பூஜை ஆக்சுவலாக நடந்துகிட்ருக்கு. நான் அவங்க பூஜை பண்ணுறவங்களை காட்ட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இதை எடுத்தேன். சரி, அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸ் எல்லாமே அம்மன் மேலே போட்டு அந்த நகையெல்லாம் மறைஞ்சிருச்சு. ஸோ அதை ஃபுல்லாக போட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் அதை பார்க்க முடியும்.
கீழே வந்து ஒரு விநாயகரும் வச்சுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு விநாயகருக்கு பூஜை பண்ணிவிட்டு, ஸோ ஃபஸ்ட் கோமாதாக்கு பண்ணாங்க, தென் விநாயகருக்கு. சிவே எவ்ரி திங் ஸ்டார்ட் வித் விநாயகர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ விநாயகருக்கு அண்ட் வந்து அம்மனுக்கு பண்ணிகிட்ருக்காங்க பூஜா இப்போது. அண்ட் கிட்டத்தட்ட இப்போது this is end actually, ஃபைனலாக வந்துட்டாங்க. நெய்வேத்தியம் பண்ணிகிட்ருக்காங்க. நெய்வேத்தியம் பண்ணால் பூஜை கிட்டத்தட்ட முடிய போகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அம்மனுக்கு வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ நெய்வேத்தியம் பண்ணி ஆரத்தி காமிச்சிட்டாங்க அப்படின்னா பூஜை முடிஞ்சுது. ஸோ நெய்வேத்தியத்துக்கு எல்லாமே ரெடி. அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், சுண்டல் எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. And this was a morning breakfast too. And அம்மனுக்கு ஆரத்தி காமிச்சிட்டாங்க. ஸோ இது காமிச்சிட்டாங்க அப்படின்னா பூஜை முடிஞ்சுது. அண்ட் பூஜை முடிஞ்சதுக்கப்புறமும் நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஸோ கஷ்டப்பட்டு எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அவங்களுடைய வேலை, அவங்க அழகாக ஆரத்தி காமிச்சு பூஜை பண்ணி ஸோ எல்லாமே அம்மனுக்கு பண்ணிவிடுவாங்க. ஆரத்தி காமிச்சாச்சு. ஸோ வீட்டில் இருக்கிற எல்லாருமே அம்மனுக்கு வந்து தீபாராதனை காமிச்சு இந்த மாதிரி பூ போட்டு அம்மனை கும்பிட்டு முடிச்சுட்டு தான் நெக்ஸ்ட்டு வேலையே. ஸோ அன்றைக்கி மார்னிங்கே ஸ்டார்ட் ஆகிடும் கடகடன்னு. ஸோ பார்த்திங்கன்னா தீபாராதனை காட்டியாச்சு. And this is a final. இது முடித்ததுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு எல்லாம் கொடுத்துருவாங்க. நமக்கு கண்ணெல்லாம் அது மேலே தான் அப்படிங்கிற மாதிரி கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆகிடும். And this was final. அம்மன் எல்லாம் ரெடி பண்ணி பூஜை முடிஞ்சிருச்சுங்க. அண்ட் இதுக்கப்புறம் சில அந்த வச்சு கொடுப்பாங்க சுமங்கலிக்கெலாம், அதெல்லாம் நான் எடுக்கல. And this was a end. So finally இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டீங்க. And this is a end. So இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் இந்த வருஷம் கச்சமுச்சான்னு தான் எனக்கே வந்துச்சு. எல்லா வருஷமும் அழகாக நீட்டாக சூப்பராக பண்ணுவேன். பட் இந்த வருஷம் கொஞ்சம் கச்சமுச்சா தான் இருந்துச்சு. Why? Because I'm concentrating on taking video, I mean shoot videos. அதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணதுனால அங்கே கொஞ்சம் விட்டுட்டேன். ஸோ இன்னும் பெட்டராக வீடியோஸ் நீங்கள் பாருங்கள். இந்த வரலட்சுமி நோம்பு வந்து நான் சும்மா நான் என்ன பண்ணுறேன்றதை உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் பண்ணேன். ஸோ இன்னும் நல்ல பெட்டரான வீடியோஸ் பார்த்து நீங்கள் அதை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்களே நல்லபடியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்டு கமெண்ட் மீ எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரி இருந்ததுன்னு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that நீங்கள் எந்த அளவு பார்க்குறீங்க, எந்த அளவு என்கேஜிங்காக இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுப்பேன். நெக்ஸ்ட் டைம் வேறு ஒரு வீடியோ பண்ணும்போது அந்த கமெண்ட் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So don't forget to comment and don't forget to subscribe. And நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நானும் நிறைய வீடியோஸ் மோட்டிவேட்டடாக போடுவேன். அண்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye. This is logusuji.